அதே போன்று நேற்றைக்கு பதவியேற்பு விழாவில் பார்த்துருப்பீங்க. பதவியேற்பு விழாவில் முக்கிய விருந்தினர்கள் அரசாங்கத்தை சாராதவர்கள், அரசியல் கட்சியை சாராதவர்கள் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. ரொம்ப முக்கியமானவங்க 2 பேர் பிரதானமாக மோடி பக்கத்தில் பின்னாடி இருந்தாங்க. ஒருவர் கௌதம் அதானி, இன்னொருவர் அம்பானி, முகேஷ் அம்பானி. ஆனால் தேர்தல் பரப்புரையில் கரீம் நகரில் மே 8ஆம் தேதி தெலுங்கானாவில் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? வேன்ல வந்து அதானியும் அம்பானியும் காங்கிரஸுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, டெம்போல இந்த பணமெல்லாம் போயிருக்கின்றார். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உடனே அறிக்கை கொடுத்தார், அப்படி எந்த டெம்போவில் வந்திருக்கிறது, உடனே நீங்கள் அமலாக்கத்துறையை அனுப்பி விசாரணை நடத்துங்கள் என்று. அதுக்கு விசாரணை நடத்தல, அதுக்கு பதிலே கிடையாது. ஆனால் நேற்றுக்கு இவங்க 2 பேரும் மோடி அருகில் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் மோடியுடைய நாடகம், மோடியுடைய உண்மைக்கு புறம்பான பிரச்சாரம், வெறுப்பு அரசியல். ஏதாவது ஒன்று, ஒரு பிரதமராக இருக்கிறோம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாமா? ஒரு தலைவராக இருக்கிறோம் எப்படி வேணாலும் பேசலாமா? அம்பானியை பற்றி அதானியை பற்றி டெம்போல பணம் அனுப்பினார் காங்கிரஸுக்குன்னு சொல்லிட்டு நேற்று பக்கத்தில் உட்காந்துருக்காரு, ஏன் விசாரணை செய்யவில்லை? இதெல்லாம் மிகப்பெரிய அவமானம் பாஜக. ஒரு சாதாரண வட்ட செயலாளர் பேசலாம், ஒன்றிய செயலாளர் பேசலாம். 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்தவர், ஒரு தலைவராக இருப்பவர் இப்படி எப்படி பேச முடியும் என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே மணிப்பூரில் மீண்டும் கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டு இருக்கிறது. எல்லோரும் வேறு பகுதிக்கு குடியேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது.
சார், நேற்று அமைச்சரவை பதவியேற்ற நிலையில இன்றைக்கு கேரளாவினுடைய சுரேஷ் கோபி அவர்கள் அமைச்சரவையிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காரு.
இப்போதான் சொன்னாங்க, கேரளாவில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், கால் பதித்திருக்கோன்னு. இன்றைக்கே அவர் அமைச்சர் வேண்டாம் பார்த்துருப்பார். ஒரு நாளில் பாஜகவுடைய சவகாசம் எப்படி இருக்குது, ஆட்கள் எப்படி இருக்காங்கன்னுட்டு, ஆபத்தானவங்க, தேசத்திற்கு எதிரானவர்னு புரிஞ்சிருப்பார். ஆகையால் எனக்கு அமைச்சர் பதவியே வேண்டாம், கேரளா மக்களிடம் பதில் சொல்ல முடியாதுன்னு தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வந்திருக்கார்.
சார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு, அடுத்த மாசம் 10ஆம் தேதி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டப்பேரவை உறுப்பினர், ஒரு அருமையான சட்டப்பேரவை உறுப்பினர், அந்த மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருந்தவர், ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர் காலமாகி இருக்கிறார். அவருடைய இறப்பு மிகப்பெரிய இழப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அங்கே வேட்பாளரை நிறுத்தப்படுவார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் முழு ஒத்துழைப்போடு அங்கே இருந்து யாரை அறிவிக்கிறார்களோ அவர்களை வெற்றி பெற வைத்து கோட்டைக்கு அழைத்து வருவோம்.
சார், மத்திய அமைச்சரவையில மீண்டும் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கருக்கெல்லாம் இடம் அளிக்கப்பட்டிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ஏற்கனவே சொன்ன, தமிழிசை சவுந்தரராஜனை மேதகு ஆளுநராக இருந்து நீ ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு தென் சென்னையில் போட்டிடுங்கன்னு ஆணையிட்டது அவங்க தலைமை. அதே போன்று முருகனை, எல் முருகனை நீ போயிட்டு நீலகிரியில் போட்டிடுனாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு நீதி, ஜெய்சங்கருக்கு ஒரு நீதி, விளிம்பு நிலையிலிருந்து சென்றிருக்கின்ற முருகனுக்கு ஒரு நீதி, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து சென்றிருக்கின்ற தமிழிசைக்கு ஒரு நீதி. இதுதான் பாஜக RSS உடைய சித்தாந்தம். கட்சிக்காக உழைத்து குரல் கொடுத்து வெயிலிலும் மழையிலும் அலைந்த தமிழிசையை கைவிட்டு விட்டார்கள். மாநில பிரிவினைவாதை பேசுவதும் மாநிலத்துக்கு எதிராக செயல்படும் நிர்மலா சீதாராமனை அமைச்சராக்கி இருக்கிறார்கள். இதுதான் பாஜக.
பாஜகவோட வாக்கு வங்கியை குறித்து பேசுவதற்கு செல்வ பெருந்தகைக்கு அருகதை கிடையாது. மீறி பேசினால் அவருடைய பின்புலம் ஆராயப்படும் எச் ராஜா ஒரு எச்சரிக்கை இருக்கு.
தாராளமா ஆராயிட்டோம். அவர் கொஞ்சம் தான் சொல்லியிருக்காரு, இன்னும் நிறைய இருக்கு, சந்திப்போன்னு சொல்லுங்க. ஏன்னா அவருக்கெல்லாம் எப்படின்னாங்க, எச் ராஜாலாம் வந்து அவருடைய தலைமுறை, அவருடைய பாரம்பரியம் வேறு, எங்க பாரம்பரியம் வேறு. நாங்கள் 2000 ஆண்டுகளாக போராடி போராடி இந்த இடத்துல வந்திருக்கோம். அவங்க அப்படி கிடையாது. தேச தந்தையே கொலை பண்ணுவாங்க. மகாத்மா காந்தியை யார் அவங்களுடைய மூதாதையர்கள் கொலை பண்ணாங்க, அவருடைய வாரிசு அவர். அந்த வாரிசு அப்படி தான் பேசுவார், வெறுப்பு அரசியலை பேசுவார். நாங்கள் அண்ணாமலைக்கு தவறுனா தவறுன்னு பேசுகிறோம், பாஜகவுக்கு எதிர் அரசியல் பேசுகிறோம். எங்கள் பேச்செல்லாம் நாகரிகம் இருக்கும். ராஜா வந்து நீதிபதிகளை மிரட்டுவார், நீதி அரசர்களை மிரட்டுவார், காவல்துறையை மிரட்டுவார், அரசாங்கத்தை மிரட்டுவார், எல்லாரையும் மிரட்டுவார். காலங்காலமாக 2000 ஆண்டுகளாக எங்களையும் மிரட்டி மிரட்டி பார்த்தாங்க, முடியல. இப்போ நாங்கள்லாம் மேலே வந்திருக்கோம், இன்னும் கொஞ்சம் மிரட்டி பார்க்கணும்னு மிரட்டுறாரு. அவர் உண்மையிலேயே ஒரு அரசியல் தலைவராக இருந்தால் நேருக்கு நேர் வாதம் பண்ணலாம் வர சொல்லுங்க. அவங்க பாரம்பரியம் என்ன, அவங்க பின்னணி என்ன, எங்கள் பின்னணி என்னன்னு சொல்கிறோம்.
பாஜக எம்பி கங்கனா ராவத்தை கன்னத்தில் அறைஞ்ச காவலருக்கு அதிக அளவில் ஆதரவு பெருகிட்டே இருக்கு.
வீரமங்கை வாழ்த்துகிறோம். இப்படி தான் எல்லா இடத்துலையும் வீரமங்கைகள் வர வேண்டும். தன்னுடைய தாயை பற்றி கூலிக்கு மாரடிக்கிறவங்கன்னு சொன்னால் எந்த பெண் வேடிக்கை பார்ப்பாங்க? அதிகாரத்தின் உச்சம் அதுதான் RSS உடைய சித்தாந்தம். பெண்களை எல்லாம் பார்த்து கேவலமாக பேசுவது. இப்போ எச் ராஜா எங்களை பற்றிலாம் பேசுகிறாருல்ல, அதெல்லாம் பிளட்லேயே ஊறி போனது சித்தாந்தம். அது மாதிரி அரசியல் பேச தெரியாது, நாகரிகமாக பேச தெரியாது. இன்னும் நேருக்கு நேர் கூப்பிட்டுருக்கோம் அவரை, சொல்லியிருக்க நேற்றுக்கு வரட்டும், பேசுவோம், வாதிப்போம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து போட்டியிட்டு இருந்தா நாங்க 35 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்போம்ட்டு SP Velumani.
எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் வாங்கியிருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் மோசமான தோல்வி. அது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு.
எடப்பாடி.
பழனிசாமி கருத்தை நீங்க வரவேற்கிறீங்க?
இல்லை, அவருக்கு அரசியல் தெரிஞ்சதை தெளிவாக சொல்லியிருக்காரு. அது வேலுமணிக்கு தெரியல. இப்போ கோயம்புத்தூரில் வந்து அதிமுக ஏன் வந்து தலைவர்கள் பணியாற்றலை, அவன் தொண்டர்கள் தான் வேலை செஞ்சு இவ்வளோ பெரிய வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே உள்ளுக்குள்ள முரண்கள், அரவணைப்புகள் எல்லாம் இருக்க தான் செய்யுது. எங்களுக்கு தெரியும் எங்கே அரவணைக்கிறாங்க, எங்கே முரண்படுறாங்க.